இதுவரை போதப்பட்ட வசனங்களுக்கு நிறைவான நல்ல கூடை அல்லா வழங்கி அருள்படிவானாக அவனது மேலான ஆசியத்தை ஆரோக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் எல்லாம் நசீபாக்கி தருவானாக நோய் நொடிகளை விட்டும் நெருக்கடியான வாழ்க்கையை விட்டும் அல்லாஹு தாலா நம்மை பாதுகாப்பானாக கேள்விப்படாத புதிய புதிய நோய்களில் இருந்து அல்லாஹு தாலா நம் சமூகத்தை நம்மை பாதுகாப்பானாக மருத்துவமனை கஷ்டங்கள் சிரமங்கள் செலவுகள் அனைத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் எல்லாம் எல்லாமல்ல அப்புலாக வாழும் காலம் எல்லாம் அவனுக்கு பொருத்தமாக வாழ்வதற்கும் இன்னும் நிறைய நிறைய அமல் செய்வதற்கும் மெஞ்சிருக்கிற அமலாவுடைய நாட்களை நிறைய அமல் செய்து அவன் பொருத்தத்துடன் கழிப்பதற்கு அல்லா தொகுதி செய்வானாக அவனது மகசிரத்திற்குரிய இந்த நல்ல நாளிலே அல்லா நம் அனைவர்களுக்கும் அவனது மேலான மன்னிப்பை அல்லா வழங்கி அருள் புரிவானாகும் நம்முடைய சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிப்பானாக நம்மிலிருந்து மரணித்தவ மரணித்தவர்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து அல்லாஹ் மறுமையில் அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை தரஜாவை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக நம் அனைவர்களுக்கும் அல்லா பூரணமான ஷிஃபாவை ஆரோக்கியத்தை அல்லா வழங்கி அருள் புரிவானார் நினைவிக்க முன்னீர்களே இன்று ஓதப்பட்ட சூரத்துள் ககுஃப் புகைவாசிகளினுடைய அத்தியாயம் அது ஒவ்வொரு தடவையும் நாம் சொல்கிறோம் புகைவாசிகளுடைய வரலாறுகளை பற்றி நாம் பேசியிருக்கிறோம் இதுவரை அதிலே சொல்லப்பட்ட முக்கியமான நான்கு வரலாறுகளை பற்றி வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் அமைகிற பொழுதெல்லாம் நாம் சொல்கிறோம் நிறைய படிக்க வேண்டும் சூரத்துள் ககுஃபை ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை அது ஓதப்பட வேண்டும் என்று முகமது ரசூலுல்லாய் செல்ல சொல்ல சொன்னார்கள் உலகத்தில் சோதனைகள் எல்லாம் பெரிய சோதனை உலகத்தினுடைய சோதனை தஞ்சாவனுடைய சோதனை தான் அந்த சோதனையிலிருந்தே இந்த உங்களை பாதுகாக்கும் என்று சொன்னார்கள் அப்படியானால் எல்லா சோதனைகளும் அந்த சோதனையிலிருந்தே பாதுகாக்கும் நாம் சந்திக்கிற எல்லா சித்னாவிடரும் பாதுகாக்கிறதுக்கு இந்த சூரத்தில் கவுப்பு என்ற சூறாவை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் ஓத வேண்டும் என்று நபிகள் நாயகம் செல்வல்லும் சொன்னார்கள் என் உம்மத்தில் உள்ள ஒவ்வொருவர்களுக்கும் சூரத்துல் கவுபினுடைய முதல் பகுதி அது மனப்பாடமாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன் நாங்கள் நபிகள் நாயகி சல்லா அலுவலம் அந்த மனப்பாடம் செஞ்சீங்கன்னா அவங்க பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று அதில் திரு சூல்லாயி சொல்லல்லா சொன்னார்கள் எனவே அப்படிப்பட்ட பாக்கியமான சூரத்துள் கவுஃபி இதுல முக்கியமான நான்கு வரலாறுகள் சூரத்துள் கவுபில சொல்லப்படுகிறார்கள் முதலாவதாக குறைவாசிகள் என்று ஒரு ஏழு பேர்கள் ஒரு ஏழு வானுபர்களினுடைய வரலாறுகளை அல்லாஹ் இந்த சூறாவில் அல்லாஹு தாலா பதிவு செய்கிறார் அதே மாதிரி இரண்டு அண்ணன் தம்பிகளுடைய வரலாறுகள் இரு சகோதரர்களுடைய வரலாறுகள் ரெண்டு பேரில் ஒருவருக்கு அல்லாஹ் வசதியான வாழ்க்கையை கொடுத்தார் மற்றொருவருக்கு அல்லாஹு தால பெரிய அதோட சொல்லும்படி வாழ்க்கையை கொடுக்கல ஆனால் வசதி படைத்தவர் இந்த வசதி இல்லாதவன் மீது பெருமை அளித்து காட்டினார் அதனுடைய விளைவுகள் என்ன நடந்துச்சு வாய்ப்புகளும் வசதிகளும் உங்களுக்கு கிடைக்கிற பொழுது

கூட்டத்தை இந்த உலகத்திற்கு வராமல் தடுத்து நிறுத்துவதற்காக இரண்டு மலைகளுக்கு மத்தியில் மிகப்பெரிய பாலம் அமைத்த மிகச்சிறந்த ஆளுமை மிக்க ஆட்சியாளர் ஜுல்கர் உலகத்தை சுற்றி வந்தவர் சூரியன் உகிக்கிற திசையிலிருந்து சூரியன் மறைகிற திசை வரைக்கும் அவர் காலடி பட்டதாக குரான் சொல்லுது எனவே அப்படிப்பட்ட உலக முழுக்கு சித்தி வந்த ஒரு மிகச்சிறந்த ஆட்சியாளரான இவருடைய வரலாறுகளும் இந்த ககுபிலை தான் பதிவு செய்யப்படுகிறது நான்காவது ஒரு வரலாறு நமக்கெல்லாம் பரிச்சயமான நபியுல்லா கலீமுல்லா முசா அலிஹிசலாமும் அலிஹிசலாம் என்ற ரெண்டு பேர்களும் பயணித்த ஒரு பயணத்தையும் அல்லாஹ் இந்த சூரத்து கவுபிலை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் இந்த நான்குமே ஒவ்வொரு சோதனையை பின்னணியாக கொண்டது ஒவ்வொரு சோதனையும் பின்னணியாக கொண்டது வாழ்க்கையில மனுஷனுக்கு வரக்கூடிய என்னென்ன சோதனைகள் கல்வியில சோதனை வரும் ஈமான்ல சோதனை வரும் பொருளாதாரத்தில் சோதனை வரும் ஆட்சியில சோதனை வரும் ஆட்சியின் வழியாக சோதனை வரும் பொருளாதாரத்தின் வழியாக சோதனை வரும் கல்வியின் வழியாக சோதனை வரும் ஈமானுக்கு சோதனை வரும் இந்த நான்கு சோதனையும் நான்கு வரலாறுகள் பேசும் நான் இந்த ஒரு மஜ்ரிசுல அவ்வளவு விஷயங்களை அந்த வரலாறுகளை சொல்ல முடியாது நான் கோரிட்டு காட்டேன்னு சொன்னா நீங்க படிக்கணும் அந்த வரலாறுகளை நாம படிக்கணும் ஆய்வு செய்யறதுக்கு தான் இந்த மாதிரி சபைகள்ல அந்த ஆய்வை தூண்டுவதற்கு வார்த்தைகளை தான் பேசுகிறோம் அவ்வளவுதான் சொல்ல முடியும் அதுக்கான வார்த்தைகளை சொன்னா நமக்கே ஒரு ஆர்வம் பிறக்கணும் அது என்ன ஈமானுக்கு அவர் எப்படி ஈமான காப்பாற்றுனாங்க அந்த வாலிபர்கள் யார் ஏழு வாலிபர்கள் உங்களுடைய வரலாறுகளை படிங்க நிறைய அழுத்தங்களும் நிறைய வாழ்க்கைக்கான வழிகாட்டுதல்களும் நிறைந்திருக்கிறது ரெண்டு சகோதரர்களுடைய வரலாறு வாழ்க்கையை முசாசலை சலாம் வரலாறு இப்படி பல்வேறு வரலாறுகளை சொல்லுகிற இந்த சூரத்திற்ககுலே நபியுல்லா முசா அலேகிசலாம் முசா அலீகிஸ் சலாம் அவர்களை அல்லாஹ் கல்வி கற்பதற்காக ஹதூர் என்ற ஒரு மா மனிதனிடம் அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான் இந்த வரலாற்றிலே மாத்திரம் ஒரு சில தகவல்களை மாத்திரம் நான் பதிவு செய்கிறேன் முசா கஷ்டப்பட்டு செய்யிறேன் பின்னால் போய் சந்திக்கிறார் நபி கிடையாது அவர் சாதாரணமான இறைநேசன் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் நபிமார் கல்வி கற்க வந்த மனிதர்கள் உண்டு மோமிகள் உண்டு ஆனால் இங்கே ஒரு மோவியனிடம் சாமானிய ஒரு இறைநேசனிடம் நபியை அல்லா கல்வி கற்க ரொம்ப விசித்திரமான வரலாறு இது வரைக்கும் எங்கேயும் நடக்காது நபீட்டு தானே எல்லாருமே பாடம் படிப்பாங்க அவர் தானே கொடுக்கப்பட்டவர் நபிமார்கள் தானே வேலைக்கு கொடுக்கப்பட்டவர் உலகத்தில் நபித்துவ அந்தஸ்தை யாருமே அடைய முடியாது நபிமார்களுடைய அந்தஸ்த உலகத்துல யாருமே ஓவர் பண்ணிட முடியாது ஜெயிக்க முடியாது எவ்வளவு பெரிய சஹாபியா இருந்தாலும் சரிதான் எவ்வளவு பெரிய அவுடியா

அது அவர்களுக்கு பிக்ஸ் செய்யப்பட்டது அதனால அந்த அந்தஸ்தை யாருமே அடைய முடியாது ஆனாலும் ஒரு நபிய ஒரு சமானியமான ஒரு சுதர் நபிக்க அல்லா பாடம் அனுப்பி வைத்தான் அவருக்கு நிறைய விஷயம் இருக்குது போய் கத்துட்டு வாங்க நல்லா அனுப்பி வைக்கிறான் இவர் வெகு தூரம் பயணம் செஞ்சு ஒரு கட்டத்தில் அவரை போய் அடைந்ததாக குரானுடைய வரலாறு நீங்க படித்து பார்த்தா அந்த வரலாறுல தெரியும் ஓய் அடைஞ்சிட்டாங்க வந்து அத்த பிரம் காந்த மழை மணி இம்மாவில் இருந்த அஸ்தான் பேச ஆரம்பிக்கிறாங்க சிறுவன் கம்பிகிட்ட அவங்க என்ன சொன்னாங்க எல்லாம் உங்களுக்கு கற்று தந்திருக்கிற கல்வியை எனக்கு கொஞ்சம் கற்றுத் தருவீங்களா உங்களை ஃபாலோ பண்ணி வரேன் அப்படின்னு கேட்குறாங்க உங்களை ஃபாலோ பண்ணி வரேன் உங்களுக்கு கிடைச்ச கல்வியை கொஞ்சம் எனக்கு கற்றுக் கொடுங்க திருவிழா செய்யாங்கன்னாக்கா இன்னைக்கு அந்த சத்தத்தையே மாலி பொறுமை எல்லாம் உங்கள்கிட்ட கிடையாதுப்பா

குரான் அதிகமாக சொல்லப்பட்ட ஒரு ரசூல் முசாலை பெயர் மாத்திரமே குரான்ல இருநூறுக்கும் மேற்பட்ட அளவுக்கு சொல்லப்பட்டிருக்கு அவ்வளவு பெரிய சொல்லப்பட்ட பெரிய நபி உள்ள அசிமிற்குரிய சிறப்பு தகுதி வாய்ந்த ரசூல் ரசூல் முன்னூத்தி பதிமூணு பேர் இருக்கிறாங்க நபி மாதிரி ஒன்னே லட்சம் பேர் இருக்கிறாங்க குரான்ல சொல்லப்பட்ட நபிமார்கள் இருபத்தஞ்சு அஞ்சு பேரு இருபத்தி நபிமார்கள் தான் குரான்ல சொல்லப்பட்டிருக்கு அதுவும் வரலாறுன்னு பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு நபிமாரோட வரலாறு தான் குரான்ல சொல்லப்பட்டிருக்கும் இந்த பன்னெண்டுலயும் வரலாறு இந்த அஞ்சு நபிமார்கள் வரலாறு தான் குரான் முழுக்க சொல்லணும் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் குரான் இன்ட்ரோடக்ஷன் குரான் நம்ம படிக்கிறோம் வரலாறு அடிப்படையான விஷயங்களை நம்ம தெரிஞ்சிருக்கணும் நபி மூசா அலி சலாத்தினுடைய வரலாறு இப்படி சொன்ன ஒரு நபியை பார்த்து நீங்க எல்லாம் கத்துக்கிற முடியாது இல்லையா அந்த உங்களுக்கு பொறுமை இல்லைன்னு சொல்லி தட்டி விடுறாங்க ஆனா அவர் விடுற மாதிரி தெரியல சத்தஜிதனி இன்ஷா அல்லா சத்தஜிதனி இன்ஷா அல்லா நான் உங்க பொறுமையா இருந்துக்கிடுவேன் பொறுமையா இருந்துக்கிடுவேன் எனக்கு நீங்க கத்துக் கொடுங்க அப்படின்னு எவ்வளவோ போறாரு முதல்ல சொன்னாங்க என்ன ஃபாலோ பண்ணி வரணும்னா முதல் விஷயம் உங்களுக்கு ஆடர் என்னன்னா எந்த கொஸ்டீனும் எங்கள்கிட்ட கேட்குறது எங்கள்கிட்ட நான் என்ன செஞ்சாலும் நீ என்ன செய்யக்கூடாது எங்கள்கிட்ட கேம் கேட்குறோம் என்ன அர்த்தம் இருக்குது குதிரகீஸ்லாம் கற்றுக் கொடுக்குற முதல் கல்வி என்ன தெரியுமா கல்விங்கிறது ரெண்டாவது முதல்ல உனக்கு தேவை ஒழுங்கும் ஒழுக்கம் இருக்கிற இடத்துல மட்டுந்தாங்க கல்வி இருக்கும் ஒழுக்கம் இருந்தா மட்டும்தான் கல்வி பயன்கள் ஒழுக்கம் இல்லைன்னா அந்த கல்விโยชน์ பெறாது அது மக்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் அது மல்ல அடபலஹு லா ஒழுக்கம் இல்லாத இடத்துல கல்வி நிற்காது அபு உஸா முதல்ல சொல்லி கொடுக்கறாங்க என்ன நான் என்ன செஞ்சாலும் கேட்க கூடாது முதல்ல ادب வந்து சொல்லி கொடுக்கறாங்க

அவங்களை கவனிச்சு சொன்னாரு இவங்களுக்கு எவனுக்குமே கொஞ்சம் அறிவு இல்ல இருக்கிறதுல கொஞ்சம் விவரமான ஆகு நான் தான் தாரு சொன்னா ஒரு நம்பிக்கை இந்த வார்த்தை நான்கிற வார்த்தை வரக்கூடாது அல்லாவுக்கு எப்பவுமே இந்த வார்த்தை நான் தான் நபிகள் நாயகம் செல்லல்லா அலிசல்லம் ஹஜ்ஜில் வச்சு ஹஜ்ஜத்தில் விதா ஹஜ்ஜை முடிச்சிட்டு சகாபாக்கள் உடனே லட்சம் பேர் இருக்கிறாங்க அப்படி செல்லல்லா அலிசல்லம் கேட்டாங்க இது எந்த மாதம் அப்படின்னு கேட்குறாங்க இது எந்த மாதம்

ஒமா யொஹித்தூன லகும் நமுர் சகாபாக்கள் கூர்மையாக ரசூல்லாவை பார்த்தது கூட கிடையாது அது கூட ஒழுக்க கேடு அப்படின்னு நல்லா சொல்லிட்டாங்க நபிய முந்தி பேசாதீங்க நபிய முந்தி தாக்காதீங்க ரசூலனுடைய அதிசிக்கு மரியாதை மாளிக ரமத்துல பாடம் நடத்திட்டு இருக்கிறாங்க கண்ணு கண்ணி வந்து கண்ணீர் வந்துகிட்டே இருக்குது ஹதீஷ் பாடம் இடையில நிறுத்தாம தேர் கொட்டுதுங்க பதினாறு தடவை கொட்டிடுச்சான் பதினாறு தடவை கொட்டுது ஹதீஷை நிறுத்தலை பேச கொசு கிடிச்சா நம்ம என்ன செஞ்சிருவோம் நம்ம ஈமான் அவ்வளவு பலகீனமா தான் இருக்குது எனவே ஒழுக்கம் தான் கொடுத்தது பேசினாலும் கூட பெரியவங்களுக்கு முன்னால நிற்கிற பொழுது அதையும் செஞ்சீங்க இதையே செஞ்சீங்க அப்படியே செஞ்சீங்க இது பேசு ஒழுக்க கேடு அது கொடுக்க சொல்லு علم لنا الا ما علمتنا எங்களுக்கு எந்த இன்மும் இல்லை நீ கற்று தந்தாதான் அப்படின்னு சொன்ன அந்த மலக்குமார்களுடைய அந்த வார்த்தை இருக்கிற அல்லாவுக்கு ரொம்ப பிடிச்ச போச்சு அல்லாவுக்கு ரொம்ப பிடிச்ச போச்சு உலகத்தில் முத முதல்ல அல்லாவுக்கு முன்னால் பேசினவன் யாரு இப்படி நமக்கு தெரியும் ஏன்டா சரிதா செய்யணும்னு கேட்டால் இன்னைக்கு கூட அல்லா சொல்றான் அந்த வசனத்தில் மண்ணில் படைச்சவனுக்கு நான் சரிதா செய்வேனான்னு அவன் சொன்னான் அறிவுபடி அது கரெக்ட் தான் ஆனா அதபுபடி அது கரெக்ட் இல்ல அறிவுபடி கரெக்ட் தான் அறிவு இருந்துச்சு செய்தான் இपुलिस அது அறிவு இருந்துச்சு ஆனா அறிவு இருந்ததுனால தான் இந்த சீலுகால ஆளாயிட்டான் அறிவு பல நேரங்களில் ஒழுக்கத்தை மீறி போகும் ஒழுக்கம் சார்ந்திருக்காத அறிவு அது அறிவு அல்ல அது மண்ணு கோமா அப்படிப்பட்ட அறிவு தெய்வீகத்தை எங்கே எடுக்க ஊரார்ங்களா ஒழுக்கத்தை மீறுகிற பிள்ளைகளாக நான் எந்த காலத்திலையும் பிள்ளைகளை வளர்த்திடக்கூடாது எனவே ஒழுக்கம் சார்ந்த அறிவு எங்கு கிடைக்குமோ அதை தேர்ந்தெடுங்கள் அப்படிப்பட்ட கல்விக் கூடங்களை தேர்ந்தெடுங்கள் என்ப அழுத்தமான கருத்தை சொல்வதுதான் முசா சுதர் அலி இஸ்லாத்தினுடைய வரலாறு தாவான அலகங்களில்லாக ரப்பில் ஆலமி அல்லாஹன தக்கப்பல் மின்னா சலாத்தன وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمن تفسير اعمالنا وتجاوز سياتنا وتوفنا مع الأبرار وصلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب صلى عليه وسلم